kovai ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தினை முன்னிட்டு மாதம் முழுவதும் பெண்களுக்கு இலவச மேமோகிராம் பரிசோதனைகள் வழங்கப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியில் பி என் எஸ் குடும்பங்கள் தலைமை நிர்வாக அதிகாரி பிரியங்கா கார்த்திகேயினி மற்றும் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்து வீடியோ பதிப்பை அறிமுகப்படுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புற்றுநோய் நிபுணர் குகன்,
மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மாதமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதை ஒட்டி ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தினுடைய சார்பாக இந்த மாதம் முழுவதும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய மார்பக புற்றுநோய் எதனால் வருது, என்னென்ன பரிசோதனைகள் என்ன, ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிறது எப்படி, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன, அதுக்காக கவுன்சிலிங் என்ன அப்படிங்கிறத பற்றிய இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் டெய்லி இந்த இந்த மாதம் முழுவதும் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு சிஆர் இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து டெய்லி ரிலீஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதும் மேமோகிராம் பரிசோதனை வந்து இலவசமாக எல்லா ஒர்க்கிங் டேஸ்லையும் அவங்க நைன் டு ஃபைவ் அவங்க ஒரு ஃபோர் ராமகிருஷ்ணா புற்றுநோய் மையத்துக்கு four three eight nine seven nine seven number இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க வந்து இது பண்ணிக்கலாம், நம்ம இலவசமாக பண்ண மேமோகிராம் பண்ணிக்கலாம், பரிசோதனை பண்ணிக்கலாம். இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இரண்டாவது, இன்றைக்கி மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏன் தேவை அப்படின்னா, நம்முடைய இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரமா இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதே இது வந்து ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரமா இருக்கு. ஒரு ரேபிட் ரைஸ் ஆஃப் பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லுவோம். ஒரு மிகுந்த உயர் அளவில் மிக அதிகமாக இன்றைக்கு நகர்ப்புற பெண்களை தாக்குகிற புற்றுநோயாக இருக்குது. இது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களை தாக்கக்கூடிய புற்றுநோய்கள் முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் இருக்கிறது. இதை வந்து இதை பற்றிய விழிப்புணர்வை கொண்டு வரணும். ஏன்னா ஆரம்ப நிலையில கண்டுபிடிச்சா அதை முழுசுமாக குணப்படுத்த முடியும். ஆனால் இந்தியாவினுடைய பிரச்சனை என்னன்னா, மூணாவது ஸ்டேஜில் நாலாவது ஸ்டேஜில் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதனால ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் தான் குணப்படுத்த முடியுது. இந்த நிலையை மாற்றுவதற்கு மார்பக புற்றுநோய்க்கான காரணங்கள் என்னன்னு தெரியணும். அதெல்லாம் அதில் சிலது வந்து மாற்றக்கூடிய காரணங்கள், சிலது மாற்ற முடியாத காரணங்கள். மாற்ற முடியாத காரணங்கள்லாம் சிறிய வயதில் பூ பெய்தல், ஏர்லி மெனார்க்கின்னு சொல்லுவோம். மாதவிடாய்தல் தள்ளி போதல், மெனோபாஸ் தள்ளி போதல். ரெண்டாவது family history of breast cancer, ஒரு மதருக்கோ சிஸ்டருக்கோ பிரஸ்ட் கேன்சர், இதெல்லாம் மாடிஃபை பண்ண முடியாத ரிஸ்க் ஃபேக்டர். மாடிஃபை பண்ணக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கொள்வது, அதை ஓரல் கான்ட்ரசெப்டிவ் யூஸ் பண்ணுறது, உடல் எடை அதிகமாக இருக்கிறது, எக்ஸசைஸ் லேக் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கிறது, அதிகமான கொழுப்பை உட்கொள்ளுதல், இப்படி இவைகளெல்லாம் வந்து மார்பக புற்றுநோய்க்கான காரணிகள். ஸோ இந்த மாடிஃபை பண்ணக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்ஸை நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி பண்ணணும். இன்னைக்கு அதிகமான புற்றுநோய்களுக்கு காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா நகர்ப்புற பெண்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நகரமயமாக்குதல்னு சொல்றாங்க. நகரமயமாக்குதல்ல இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வருது. இதை மாடிஃபை பண்ணி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி உடற்பயிற்சி பண்ணி ஆல்கஹாலை தவிர்த்து மார்பக பரிசோதனை வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருந்ததுன்னா அவங்க ஆனுவலி ஒரு தடவை மேமோகிராம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாலே ஆரம்ப நிலையில புற்றுநோயை கண்டுபிடிக்க முடியும். ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சாதான் முழுசுமாக குணப்படுத்தும். மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு என்ன பயம்னா மார்பகத்தில் கட்டி இருந்து புற்றுநோயாக இருந்தால் மார்பகத்தை அகற்றிடுவாங்க, ஒரு டிஸ்ஃபிகர்மெண்ட் நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஆரம்ப நிலையில மார்பகத்தை புற்றுநோயை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வெறும் கட்டியை மட்டும் அகற்றி பிரஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரின்னு பண்ண அது மாதிரி பண்ண முடியும். ரெண்டாவது, இப்போ இந்த கீமோதெரப்பி தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கீமோதெரப்பி எல்லாத்துக்கும் தேவையில்லை. சில பேருக்கு ஹார்மோன்ஸ் தெரப்பி இருக்கு, சில பேருக்கு டார்கெட்டட் தெரப்பி இருக்கு, சில பேருக்கு இம்யூனோ தெரப்பி இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து சிகிச்சை முறைகளில் மாற்றம் இருக்கு, பக்க விளைவுகளும் குறைவா இருக்கு. அதனால இதை பற்றிய விழிப்புணர்வு கண்டிப்பா தேவை. ஆமா, முப்பது ரீல்ஸையும் பண்ண போறோம். எல்லாரும் எல்லா டாபிக்ஸும் கொடுத்துருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறது எப்படி, சிம்டம்ஸ் என்ன, டயக்னோஸ் பண்றது எப்படி, ஸ்க்ரீனிங் மெத்தட்ஸ்னா என்ன, என்னென்ன பிரஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன் எப்படி பண்றது, ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் என்னென்ன, இப்படி எல்லாமே சொல்லியிருக்கோம்.